Hi, I Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நாளைக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல நாளுமா, ஆடி ஒன்று நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஆடி அழைச்சிட்டு வரும் அப்படின்பா. நல்ல காரியங்களை எல்லாமே அழைச்சிக்கிண்டு வரும். மாசத்துல வந்துட்டு தமிழ் மாதங்களில் இந்த ஆடி அப்படிங்கிறது அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம், அவளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதம் இது. எல்லா வேப்பல மரத்துலையும் அவள் நிறைஞ்சு உட்காந்துட்டு இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதே மாதிரி மாவளை தோரணம் நாளைக்கு ஆற்றுல கட்டுங்கோ, ரொம்ப விசேஷம். நாளைக்கு நன்னா எழுந்துட்டு சாமி படத்துக்கெல்லாம் குங்குமப்பொட்டு எல்லாத்தையும் வச்சுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அழகாக நல்லா குளிச்சுட்டு வாசலை பெருக்கி ஒரு கோலத்தை போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே கொஞ்சம் ஒரு ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றிட்டு இருக்கா மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. காத்தால ஒரு அஞ்சு மணிக்கு முன்னாடியே எழுந்துட்டு குளிச்சுட்டு வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு மாக்கோலமாக போட்டால் ரொம்ப விசேஷம். அதாவது இழகோலம் பச்சரிசி மாவில் போடுவா பற்றியெல்லாம், அதில் போட்டேன்னாக்கா ரொம்ப விசேஷம். இந்த ஒரு நாலஞ்சு பொருட்கள் இருக்குது, இந்த பொருட்களை ஆற்றுல வாங்கினேன்னா ரொம்ப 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 விசேஷம். அது என்னெல்லாம் பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஏதாவது இந்த மாதம் மட்டும் அம்மனுக்கு வந்துட்டு ரொம்ப சக்தி ஜாஸ்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நம்ம நினைச்ச காரியங்களை உடனுக்குடன் அவளுக்கு சரி பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்கும். ஸோ இந்த மாசத்துல தினமுமே நீங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விளக்கேற்றி காலங்காத்தால எழுந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றிட்டேன்னா ரொம்ப விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு அம்மன் கோவிலுக்கு போக முடிஞ்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சா இல்லை போயிட்டு வந்துருங்கோ தயவு பண்ணி. நாளைக்கு ஒரு அஞ்சு பொருட்கள் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்கோ. என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உப்பு வந்துட்டு மகாலட்சுமி உப்புல இருப்பா அப்படின்னு சொல்லுவா பற்றியெல்லாம். நல்ல காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல உப்பு தான், கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி என்ன பண்ணனாலும் உப்பை கொண்டு போவா. அந்த அந்த மாதிரி ஸோ உப்பு வாங்கிடுங்கோ. அதுக்கப்புறம் தேங்காய் ரொம்ப நல்லது. எல்லா நல்ல காரியங்களுக்கும் தேங்காய் வாங்குவா இல்லையா, ஒரு தேங்காவாவது வாங்கி சாமிகிட்ட வைங்கோ. கலசம் வச்சாலும் ரொம்ப விசேஷம். அப்படி எல்லாட்டையுமே ஒரு தேங்காய் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு வரல லக்ஷ்மியை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய்க்கு உண்டு. ஸோ ஏலக்காவும் ஆற்றுல இருந்தாலும் சரி அதை வச்சுருங்கோ, இல்லாட்டி சாமிகிட்ட வாங்கியும் வச்சுக்கோங்க, பரவாயில்லை. மஞ்சள் குங்குமம் ரொம்ப விசேஷம். எல்லா நல்ல காரியங்களுக்கும் வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் இல்லாமல் நடக்காது. ஸோ வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் கண்டிப்பான முறையில் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை வெல்லம் என்ன மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க, இனிப்பு ஸ்வீட்டு ரொம்ப நல்லது அப்படிம்பா. அதனால இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் பேருக்கெல்லாம் வரும் பத்தியெல்லாம் அவளுக்கு ரொம்ப விசேஷமான நாள் அது. அம்மா ஆடி அம்மா காவேரி அம்மனுக்கு மசக்கைம்பா. ஸோ அதனால வ வளையல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது வளையலோ ரெண்டு மூணு டசன் எவ் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அத்தனை வளையலையும் வாங்கி சாமிகிட்ட வச்சுருங்கோ. அதுக்கப்புறமா பச்சரிசி வெல்லம் உப்பு, சர்க்கரை, இது வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், இது எல்லாமே தயவு பண்ணி ஆற்றுல வாங்கி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லையா எது ஒரு பொருளாவது கண்டிப்பான முறையில் ஆற்றுல வா இந்த நாலஞ்சு பொருட்கள் அஞ்சு பொருட்களில் ஒன்றையாவது ஆற்றுல வாங்கி வைங்க. உப்பு இல்லாட்டி சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் இல்லாட்டி தேங்காய் என்னமாவது ஒன்றை தயவு பண்ணி ஆற்றுல வாங்கி வச்சிருங்கோ, வைக்காமல் இருக்க வேண்டாம். ஸோ தெய்வத்துக்கு அம்மனுக்குரிய சக்தியே கூடும் அப்படிங்கிற நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் கோவிலுக்கு ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷம். அதுக்கு வந்துட்டு கோவிலுக்கு போகாமல் இருக்காதீங்கோ. புடவை இருந்தால் தயவு பண்ணி புடவை கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. சக்கரை பொங்கலோ இல்லை வெள்ளை பாயசமோ ஏதாவது பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷம். நாளைக்கு எனக்கு ஆற்றுல நைவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு அதை கொடுங்கோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கலசம் வச்சேன்னா ரொம்ப நல்லது. ஆற்றுல விளக்கேற்றுறது வந்து அஞ்சு முகம் விளக்கு அதை ஏற்றுங்கோ. அதை ஏற்றினாதான் ரொம்ப விசேஷம். சாதாரணமாக அந்த காமாட்சி விளக்கை நீங்கள் ஏற்றுவேல் அது வேற. இது வந்துட்டு அம்மனுக்குன்னு தனியாக ஒரு அஞ்சு அந்த அஞ்சு முக விளக்கு, அதாவது குத்து விளக்கு, அதை அழகாக ஏற்றி நெய் இருந்தால் நெய்யில் ஏற்றினேன்னா அசாத்திய ச சந்தோஷம், ரொம்ப நல்லது அது. ஸோ அஞ்சு முக விளக்கு ஏற்றுங்கோ. அதே மாதிரி இந்த பஞ்சகவ்ய விளக்கும் பற்றியெல்லாம் இதை வாங்கி வச்சுட்டு இது ஹோமம் பண்ணதுக்கு சமம். எல்லா நல்ல காரியங்களும் நம்ம ஆற்றுல அதை பண்ணிடுவேன். ஹோமம் பண்ணி அந்த மாதிரி அதை ஏற்றி வைங்கோ. அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பிரசாதம் பண்ணும்பொழுது நம்ம ஆற்றுல கேஸை தொடச்சி இந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டு வைங்கோ, ரொம்ப நல்லது. ஸோ உங்களால் எந்த அளவுக்கு புஷ்பத்தை வச்சு அம்மனுக்கோ ஃபோட்டோக்கோ அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிடுங்கோ. அண்ட் நீங்கள் இதே மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த பழங்கள், இந்த மாதிரி நெய்வேதி, இந்த இது பொங்கல், என்ன வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் என்ன இருக்கோ அதை வச்சு தயவு பண்ணி அஞ்சு முகம் விளக்கேற்றி கலசம் வச்சு நாளைக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கோ.
வேறன்னு பாருங்க.
நன்னா இருங்கோ.